வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் தமிழகம் முழுவதும் ஏப்ரல் 19ஆம் தேதி அன்று பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இதுபோல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். தமிழகத்தில் மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெறும் நாளான ஏப்ரல் 19ஆம் தேதி பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் 18வது மக்களவைத் தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெற உள்ள நிலையில் முதல் கட்டமாக தமிழகம், புதுச்சேரி உட்பட 21 மாநிலங்களை சேர்ந்த 102 தொகுதிகளுக்கு வரும் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதன் பின்பு ஏப்ரல் 26ஆம் தேதி, மே மாதம் 7ஆம் தேதி, 13ஆம் தேதி, 20ஆம் தேதி, 25ஆம் தேதி மற்றும் ஜூன் மாதம் 1ஆம் தேதிகளில் பல்வேறு மாநிலங்களில் 6 கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. இந்த சூழலில் தமிழகத்தில் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அதற்கான வேட்புமனு தாக்கல், பரிசீலனை, வாபஸ் பெறுவது என்று அனைத்தும் சமீபத்தில் முடிவடைந்தது. இதனையடுத்து தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள் பணியில் தலைமை மற்றும் மாநில தேர்தல் ஆணையம் ஈடுபட்டு வரும் நிலையில் அனைத்து பிரதான கட்சிகளும் தங்களது வேட்பாளர்களை ஆதரித்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தமிழகத்தில் நாடாளுமன்ற மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெறும் ஏப்ரல் 19ஆம் தேதி பொது விடுமுறை அளித்து தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா உத்தரவிட்டுள்ளார். இதனிடையே மக்களவைத் தேர்தல் நடைபெறும் நாளில் ஊதியத்துடன் கூடிய பொது விடுமுறை அளிக்க வேண்டும் என்று அனைத்து மாநிலங்களுக்கும் இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் கடிதம் எழுதியிருந்தது. அதன் அடிப்படையில் தேர்தலில் அனைவரும் வாக்களிப்பதை உறுதி செய்யும் வகையில் தமிழகத்தில் மக்களவை தேர்தல் மற்றும் விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலை முன்னிட்டு வரும் 19ஆம் தேதி பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் ஜூன் மாதம் 4ஆம் தேதி என்று எண்ணப்படுகிறது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.